ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, லாஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது வந்து kadan வாங்காமல் எப்படி வந்து நம்ம லைஃப்பை வந்து ஹாப்பியாக வந்து லீட் பண்ணலாம் அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருந்துச்சி. ரொம்ப ரொம்ப thanks. But இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ஓகே எப்படியோ வந்து வாங்காமல் இருக்க வழி சொல்லிட்டீங்க. இப்போ வாங்கிட்டோம், இந்த ஒரு டைம் நான் வாங்கிட்டேன், இந்த ஒரு டைம் இந்த கடன்லேருந்து வெளியே வந்துட்டேன்னா போதும்ப்பா, நான் இன்னைக்கு kadan வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி பர்சனுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக். வாங்கிய கடனை சீக்கிரமாக அடைச்சிட்டு எப்படி வந்து அதுலேருந்து நம்ம கடனே வாங்காமல் வெளியே வரலாம். இப்போ இதுக்கு இவ்வளோ kadan இருக்குது, ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்குது, பத்து லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா எப்படி வந்து அந்த கடன்லேருந்து நம்ம வெளியில் வரலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்துச்சு வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் வந்து வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ that அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கடனோ இல்லை உங்களுக்கு வந்து வேறு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை அப்படின்றது கிடையவே கிடையாது. அண்ட் எதுக்குமே வந்து சொல்யூஷன் இல்லை, ஒரு சொல்யூஷனே இல்லாத பிரச்சனையோ கடனோ இல்லை வந்து வலிகளோ எவ் எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு முடிவு, ஒரு தொடக்கம் இருக்கும்போது கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு முடிவுன்னு இருக்கும். ஒரு கடனை வாங்கி நம்ம ஒரு ஒருத்தர்ட்ட நூறுரூவா கடனை வாங்கி ஒரு வாழ்க்கையை தொடங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குன்னு ஒரு முடிவு இருக்கும். ஸோ ஓகேங்களா? அதனால் எதை நினச்சுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. ஏன்னா நியூஸ்லேயும் சரி நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம், kadan வாங்க முடியாமல் இல்லைன்னா நிறைய பேர் தவறான முடிவுகள் எடுத்திருக்காங்க. நம்ம ஃபேமிலியில் கூட அப்படி மெம்பர்ஸ் இருப்பாங்க, எங்கள் ஃபேமிலிலாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. இல்லை நம்ம பழகுனவங்களே அப்படி திடீர்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு இவ்வளோ கடனால் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதனால் எந்த ஒரு தவறான முடிவுக்கும் போகவே போகாதீங்க. எல்லாத்தையுமே நம்ம சமாளிக்க முடியும். சமாளிக்கிற அளவுக்கு தான் நம்ம கடவுள் வந்து நம்ம வாழ்க்கைக்கு, அவங்கவுங்க வாழ்க்கைக்கு அவங்கவுங்களால எது முடியும்னு நினச்சிட்டு தான் வந்து கடவுள் வந்து பிரச்சனைகளவே கொடுப்பாரு. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு kadan அப்படின்றது வந்து ஒரு ஒன் ஆஃப் the part, அவ்வளோதான். அது வந்து ரொம்ப அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்லாம் நீங்கள் வந்து எதை நினச்சி ஃபஸ்ட்டு வந்து ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு மோட்டிவேஷ்னல் எப்போவுமே உங்கள் மைண்டை வச்சுக்கோங்க. kadan தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அஞ்சு லட்ச ரூபாயா அஞ்சு லட்சம் கொடுத்துட்டா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, இல்லை kadan இல்லை இல்லை அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. அப்படி இப்படி இப்படின்னு யோசிக்காதீங்க, அதிகமாக யோசிக்காங்க. ஒரு பிர பிரச்சனை இருக்குதா அதுலேருந்து எப்படி வெளியில் வரலான்னு யோசிங்க. ஓகே நமக்கு இவ்வளோ kadan ஆயிடுச்சு, என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அந்த மாதிரி திங்க் பண்ணாதீங்க. என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எப்படி நம்ம kadan அடிக்கலாம், அதுக்குண்டான வீடியோஸோ இல்லை புக்ஸோ அந்த மாதிரி படித்து ஏதோ ஒன்று இல்லை பக்கங்கிட்ட யாராவது நல்ல மனசுக்காரவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா கேட்டுங்க. இல்லை பெரிய உங்களுக்கே சொல்லியிருப்போம், அவருக்குலாம் அவ்வளோ kadan இருந்துச்சுப்பா, இப்போ பார்த்தீங்கன்னா கடனே இல்லைப்பா அப்படின்ப அவங்கள்ட்ட ரெஃபரன்ஸ் எடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் மைண்டு எதை வச்சு வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு சொல்யூஷனை தேடுமோ அதை எடுங்க. அதுக்காக வந்து தப்பான சொல்யூஷன் எடுக்காதீங்க. ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி சொல்யூஷன்லாம் வந்து என்றைக்குமே முடிவு கிடைக்காது. இன்னும் உங்களோட பணமும் பத்து டைம் ட்ரிங்க்ஸ் அடிக்கிற காசு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து யாருக்காவது வந்து உங்கள் கடன் அடைக்கலாம். ஸோ அதனால் அந்த மாதிரி முடிவுலாம் எடுக்காதீங்க. நல்ல பி பாசிட்டிவாக எடுங்க. உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்கு சாப்பிடுங்க, அந்த மாதிரி விஷயத்துக்கு செலவழிக்கலாம். பட் இந்த மாதிரி தவறான ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கிங் அந்த மாதிரிலாம் வேண்டாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இதுதான். எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் கவலை இல்லாமல் ஸ்ட்ராங்காக நம்ம தானே கடன் வாங்கினோம், வாங்கும்போது எப்படி வாங்கியிருப்போம் நம்ம, ஓகேப்பா இதை கொடுத்துருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம வாங்கியிருப்போம். ஸோ அந்த நம்பிக்கை எண்ட் ஆஃப் the டே அவங்களுக்கு நம்ம வந்து திருப்பி கடனும் நம்ம அதாவது ஒரு பர்சன்ட்டை வாங்கியிருக்கோமோ, இல்லை ரிலேட்டிவில் வாங்கியிருக்கோமோ, இல்லை வந்து பேங்க்கில் வாங்கியிருக்கோமோ, ஸோ எப்படி சந்தோஷமாக நம்ம வாங்கினோமோ அந்த மாதிரி சந்தோஷமாக கொடுக்கறதுக்கு, கடன் வாங்குறதுக்கு நம்ம எப்படி காரணங்களை உருவாக்கி கடனை வாங்கினோமோ அந்த மாதிரி கடனை திருப்பி கொடுக்கறதுக்கும் நம்ம வந்து அதுக்குண்டான முயற்சியை எடுத்து காரணங்களை உருவாக்கி அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இப்போ ஓகேங்களா, இந்த ஒரு விஷயம் ஃபஸ்ட்டு. ஓகேவா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கடனை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். எந்த கடன் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப டார்ச்சராக இருக்கும், இல்லை அதிகமான இன்ட்ரெஸ்ட்டு போகுது, இல்லை அதிகமான மன உளைச்சல் கொடுக்குது, இல்லை உங்களை சில பேர் அவமானம்லாம் படுத்துவாங்க வீட்டுக்கெல்லாம் வந்து, அந்த மாதிரி எந்த மாதிரி கடன் வந்து உங்களை ரொம்ப பாதிக்கும் நிச்சயமாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு வேளை இப்போ உங்களுக்கு கடன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வாங்கியிருக்க எல்லா கடனும் உங்களை வந்து மனசை பாதிக்காது. ஏதாவது ஒன்று ஆர் ரெண்டு இதுதான் வந்து ரொம்ப பாதிக்கும். ஃபஸ்ட்டு அந்த கடன் அடைக்கிறதுக்கு என்ன வழிகள்னு பாருங்கள். அண்ட் அதேமாதிரி ஒருவேளை உங்களுக்கு எல்லா கடனுமே இருக்குது, பீஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்குதுன்னா அதில் எது அதிகமான இன்ட்ரெஸ்ட்டு போகுது, எதில் அதிகமாக வட்டி போகுது, அதை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த மாதிரி கடனை அடைக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி பாசிட்டிவாக நம்மளால் முடியும், அதுக்கு உண்டான முயற்சி நம்ம பண்ணணும், அவ்வளோதான். நம்மளால் முடியாத பிரச்சனையை வந்து நம்ம கடவுள் என்றைக்குமே கொடுக்க மாட்டார். சொல்யூஷன் இல்லாத கடன் பிரச்சனையோ இல்லை வேறு எந்த பிரச்சனையுமே வாழ்க்கையில் கிடையாது. எல்லா வாழ்க்கையிலையும் இருக்கிற நல்லது கெட்டது எப்படி இருக்கோ அந்த மாதிரி வந்து கடனும் அப்படின்றது வந்து ஒரு நெகட்டிவ் வைப் தான். ஓகேங்களா? ஸோ அதை வந்து எப்படி வந்து நம்ம சிக்கிக்கிட்டோம். நான் எங்கள் அப்பாலாம் அடிக்கடி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், எப்படியோ கடனில் சிக்கிட்டோம்ப்பா, இந்த ஒரு டைம் எப்படியாவது வெளில வந்துட்டோம்னா போதும், நான் கடனே வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி வந்து எப்படியாச்சும் அந்த கடன்லேருந்து வெளியில் வர யோசி பண்ணுங்க. அதாவது நம்ம வாழ்க்கையை வந்து சீரழிச்சிட்டு உடனே தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு வந்து நமக்கு ஒரு தான் ஒரு வழி பிறந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் எப்போவுமே தவறான முடிவுகள் எடுக்காதீங்க. ஓகேவா? ஸோ பி பாசிட்டிவாக ஒரு நேர்மையாக நம்மளால் முடியும், நம்மளால் முடியாத வந்து எதுவுமே இல்லை அப்படின்றத வந்து நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. அண்ட் அதே மாதிரி யோசிங்க, திட்டமிடுங்க. அதாவது வந்து ஓகே ஃபேமிலி மெம்பர்ஸோ இல்லை வந்து உங்களுக்கு யார் வந்து ஃபேமிலியில் வந்து நல்லா சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, மென்டல் ஹெல்த்லேயும் சரி இல்லை வந்து ஃபினான்ஷியலாகவும் சப்போர்ட்டாக இருப்பாங்களோ அவங்கள கூப்பிடுங்க, உட்காருங்க, ஓகே நமக்கு இவ்வளோ இருக்குது இதை பண்ணலாம் அப்படின்னு திட்டமிடுங்க, பேசுங்க. இதுதான் வந்து மெயினான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓகே இவ்வளோ கடன் இருக்குது நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதுக்கு வந்து இப்போ நம்ம பிளானிங்கும் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வருமானத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து தேவைகள் அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வருமானத்தை வந்து ஒன்றும் வருமானத்தை வந்து அதிகப்படுத்தணும், இல்லைன்னா தேவைகளை குறைக்கணும், ஓகேங்களா? இது ரெண்டும் மட்டும்தான் ஒரு ஹாப்பி லைஃப்க்கு வந்து வழி. எனக்கு தெரிஞ்ச வழியை நான் சொல்கிறேன். ஒன்று நம்ம வருமானத்தை வந்து அதிகரிச்சுட்டே போகணும். நூறுரூவா செலவு வருதுன்னா நூற்றம்பது ரூபா நம்ம சம்பாதிக்கிறதுக்கு வழியை பார்க்கணும். அப்படி இல்லைன்னா நூறுரூவா செலவு வந்துச்சுன்னா எழுபது ரூபாய்க்கு வா நம்ம வந்து வாழ பழகணும். இதுதாங்க ஒரு தாரக மந்திரமே. ஒரு கடன் இல்லாமல் ஒரு பீஸ்ஃபுல்லாக வாழணும்னா இது ஒரு தாரக மந்திரம். இதை நீங்கள் நோட் கூட பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வாழ்ந்து பாருங்கள், உங்களுக்கு கடனும் இருக்காது, எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃபேமிலியில் வந்து உங்கள் உங்கள் ஒய்ஃப் இப்போ வந்து நல்லா வில்லிங்காக தான் இருக்காங்க, வேலைக்கு போகிற மாதிரி இருக்காங்க, இல்லை சின்ன சின்ன ஹெல்ப் எடுத்துகிட்டு உட்காந்து பேசி, அதாவது வந்து பேசுங்க, ஓகேங்களா? உடனே வந்துட்டு ஃபேமிலி மெம்பர்ஸோட சப்போர்ட்டு அப்படின்றது இந்த டைமில் பர்டிகுலராக ஒரு கடனில் வந்து ஒரு அதாவது ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ்னால் ஜென்ஸ் மட்டும் மாட்டுவாங்கன்னு சொல்ல முடியாது, விமென்ஸுமே நிறைய மாட்டுறாங்க. ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துகிட்டு அவங்க வந்து செல்லும்போது அவங்களுமே வந்து நிறைய கடன்களாக மாட்டுறாங்க. அப்படின்னா உங்கள் பார்ட்னர் யாராக வேணாலும் இருக்கலாம். ஸோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் நான் சொல்ல வரல. உங்கள் பார்ட்னர் யார், உங்கள் அம்மாவா, அப்பாவா, தங்கச்சியாக இருக்காங்களா பார்ட்னர், இல்லை கூட யார் இருக்காங்களோ அவங்களோட ஹெல்ப்பை எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். அட்லீஸ்ட் அவங்க ஃபினான்ஷியலாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலனாலும் உங்கள் மைண்ட் ரீதியாக ஸோ ஓகே உங்களுக்கு நல்ல ஒரு அதை எப்படி சொல்கிறது, இவங்கள்ட்ட பேசினா பாசிட்டிவாக இருக்கும்பான்ற மாதிரி அந்த மாதிரியான மெம்பர்ஸ்கிட்ட நீங்கள் ஹெல்ப் எடுத்துக்கோங்க. அதாவது மென்டல் ஹெல்ப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஃபினான்ஷியல் ஹெல்ப்பாக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது, ஸோ நான் வந்து கடவுளை வந்து நான் நல்லா நம்புவேன்ப்பா அப்படின்ற இருக்கிற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு டிப்ஸ் வந்து எல்லாருமே சொல்கிறாங்கங்க. என்ன அப்படின்னா குளிகை நேரம்னு சொல்கிறாங்கல்ல, செவ்வாய்க்கிழமையில குளிகை நேரத்தில் வந்து இந்த மாதிரி நம்ம கடனை திருப்பி கொடுக்குறோம். அதாவது இப்போ நம்ம ஒருத்தருக்கு வந்து ஒரு ஐயாயிரரூவா வாங்கியிருக்கோம், திருப்பி கொடுக்குறோன்ற போது இந்த குளிகை நேரத்தில் திருப்பி கொடுக்கும்போது குளிகை அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம செஞ்ச விஷயத்தை திரும்ப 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 செய்ய, அதாவது செய்ய தோணுமாமா, ஓகேங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. செய்ய வைக்குமாமா. ஒரு நகை வாங்கினாலும் சரி, நம்ம வந்து ஒரு கடனை அடைக்கிறோன்னாலும் சரி, இல்லை ஒரு பொருள் வாங்குறோம் வீட்டுக்குனாலும் இந்த குளிகை நேரத்தில் செய்யும்போது நல்ல விஷயங்கள் செய்யும்போது அந்த விஷயங்கள் வந்து திரும்ப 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 நமக்கு நடந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால ஸோ இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமைகளில் மினி மேக்ஸிமம் வந்து பன்னெண்டு டு ஒன்றரை தான் வந்து எல்லோரும் குளிகை நேரம்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்கள்கிட்ட கேலண்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் கேலண்டர் வந்து தாராளமாக செக் பண்ணிக்கலாம். ஸோ செக் பண்ணிவிட்டு அந்த டைமில் வந்து கொடுங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் வந்து கொடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தெய்வ வழிபாடுகளை நம்பிக்கை இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கடவுள் எப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னே தெரில இந்த கடனை, ஸோ இந்த கடனை இந்த சுமையை வந்து எங்கிட்டருந்து இறக்கி வைங்க, அந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரே பண்ணுங்கள். உங்கள் உங்கள் மொழியில் நீங்கள் வந்து ப்ரே பண்ணுங்கள். என்ன கடவுளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இயேசு கிறிஸ்து அல்லா இல்லை வந்து நீங்கள் சாமி கும்பிட்றவங்களா இருந்தால் சாமி, ஸோ எந்த இது வேணால் கும்பிடுங்க. பட் எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு வைங்க. நமக்கு நம்ப நமக்கு நடக்கும், ரொம்ப நடக்கும். உடனே அதே மாதிரி வந்து நீங்கள் போய் இந்த செவ்வாய்க்கிழமை உடனே குளிகை நேரத்தில் வந்து ஒரு விளக்கு போட்டோ இல்லை ஒருத்தருக்கு வந்து ஒரு ஐயாயிரம் கடன் அடைச்சு வந்து உங்களோட மீதி இருக்கிற அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கடன் எல்லாம் ந அதாவது என்ன சொல்கிறது, உடனே நம்ம அடைச்சிருவோம். உடனே அதாவது என்ன சொல்கிறதுன்னா உடனே நடந்துடும். இப்போ இன்றைக்கி நம்ம இது செஞ்சோன்னா நாளைக்கே நம்ம கடன் முடிஞ்சிடும் அப்படிலாம் கிடையாது. ஸ்லோவாக தான் நடக்கும். ஓகேவா? உடனே நீங்கள் வந்து அஞ்சு லட்ச ரூபா கடனாக வாங்கியிருப்பீங்க, கண்டிப்பாக கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தானே வாங்கியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே வந்து உருவாக்குறது ஈஸி, அழிக்கிறது கஷ்டம். <laughs> அதுதான் விஷயம். ஓகேங்களா? எல்லாத்துலேயுமே யோசிச்சு பாருங்களேன், உருவாக்குறது வந்து கொஞ்சம் ஈஸி தான், ஆனால் அழிக்கிறது வந்து ஈஸியாக அழிச்சிடலாம். ஸோ அதனால் வந்துட்டு எல்லாத்தையுமே யோசித்து கான்ஃபிடண்ட்டாக முடிவெடுங்க. உங்களுக்கு பிரபஞ்சங்கள் எந்த நீர், நெருப்பு, காற்று எது மேலேயாவது ஒரு இயற்கைக்கு மீறி ஒரு நம்பிக்கை இருக்கும்ல. ஸோ அந்த நம்பிக்கை மேலே நம்பிக்கை வச்சு நம்பிக்கையோடு செயல்படுங்க. அண்டு முக்கியமாக ரொம்ப கடனை சிக்கியிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தயவுசெய்து தப்பான முடிவுக்கு போகாமல் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், குழந்தைங்க லைஃப்பை யோசிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ரீசெண்டாகவும் சரி, இல்லை வந்து நியூஸ் பேப்பர் நம்ம பக்கங்கிட்டோ எல்லாத்துட்டையும் கேட்கும்போது கஷ்டமாக இருக்கும். குழந்தைகளோட விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி விட்டுட்டு போனாலும் அந்த கடனை அவங்க அடைச்சி தான் ஆகணும். <laughs> புரியுதுங்களா? இப்போ ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ தவறான முடிவு எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னா எப்படி இருந்தால் அந்த கடன்காரவங்க என்ன, ஓகேப்பா இவர் இல்லைப்பா, ஓகே இந்த ஃபேமிலிகிட்ட கடன் வாங்காம விட்றாங்கன்னு விடுறாங்களா? யோசிச்சு பாருங்கள். எத்தனை ஃபேமிலியில் பார்க்குறோம், என் ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க இந்த மாதிரி, அதுக்கப்புறம் வந்து இவர் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு, என்கிட்ட தப்பாக நடக்கிறாரு, அந்த மாதிரிலாம் சொல்லிலாம் நம்ம எத்தனை லேடிஸோ இல்லை ஜென்ஸுமே அந்த மாதிரிலாம் நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஒய்ஃப் ஏதோ ஒரு குழுவெல்லாம் வாங்கிட்டுலாம் சில பேர் இயற்கையாகவே தவறிடுறாங்க, இல்லை நோய்வாய்ப்பட்டு தவறிடுறாங்கன்ற போது அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் அந்த பிரச்சனை வந்து போகாது. மீதி மிஞ்சி போனால் உங்களுக்கு ஒரு அவப்பேர், கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருப்பான்ட்டு. ஸோ அதனால் வந்து தயவுசெய்து நெகட்டிவான தாட்டும் சரி, நெகட்டிவான முடிவும் சரி எதுவுமே எடுக்காதீங்க. ஏன் அப்படின்னா என்ன நீங்கள் எடுத்தீங்கனாலும் அது வந்து முழுக்க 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 உங்களை சார்ந்து, மெயினாக உங்கள் ஃபேமிலிக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்கள் ஒய்ஃபு, உங்கள் குழந்தைங்க, இல்லை உங்கள் ஹஸ்பண்ட், உங்கள் குழந்தைங்க, இவங்களை தான் ஃபஸ்ட்டு பாதிக்கும். மற்றவங்க எல்லாம் வந்து சும்மா ஜால்ரா அப்பப்போ வருவாங்க போவாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இவங்களை மட்டும்தான் பாதிக்கும். அது நீங்கள் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அந்த கடன் வந்து அவங்க மேலே விழுந்த பாரம் தான். அதுக்கு பதிலாக உட்காந்து பேசி நாலு பேர் ஆளுக்கு நூறு நூறுரூவாய் போட்டு கூட ஒரு கடனை கட்டிடலாம். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இருந்தாலும் இல்லைனாலும் அது வந்து கொடுக்க தான் போகிறோம். அதனால் வந்துட்டு அதெல்லாம் வந்து நீங்கள் நினச்சிட்டு எந்த ஒரு இது இல்லாமல் பாசிட்டிவாக உடனே இந்த வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க, நிறைய கடன் இருக்குது அப்படின்னா உடனே அதுக்கான வழிகள் என்னவோ நான் சொன்ன மாதிரி யோசித்து அதுக்குண்டான வழிகளில் வந்து இறங்குங்க. மற்றபடி எந்த ஒரு ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது இது எது நம்ம என்ன செய்யணும்னா நம்ம என்ன செய்கிறோன்றதை தாண்டி நம்ம என்ன செஞ்சோன்னா நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம எஃபோர்ட்டு போட்டு செய்யலாம், ஓகேங்களா? பட் நீங்கள் செய்கிற எந்த ஒரு இந்த மாதிரி நெகட்டிவாக செய்கிற எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து சொல்யூஷன்றது கிடைக்காது. அதனால் ஆழ்ந்து உட்காந்து யோசித்து தெளிவான ஒரு முடிவுக்கு வாங்க. கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து கடன்லேருந்து விடுபட்டு ஒரு ஹாப்பியான வந்து லைஃப்பை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வாழ்வீங்க. ஸோ என்னோடய best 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 wishes. So இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இல்லை உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சாலும் கண்டிப்பாக கமெண்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, யாருமே வந்து லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே மாதிரி வந்து நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கண்டென்ட்லாம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே மாதிரி உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அல்லது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டோட பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய்.